அங்கே தெரியுது பாருங்க, அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட் ரெண்டு கோடி ரூபா விற்கிறாங்க. அதே அதுக்கு பக்கத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடத்துடன் தனி வீடு, அதாவது இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா உங்களுக்கு கட்டி தராங்க. லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்துட்டு போவாங்க. மெயின் வந்து தண்ணி நிற்காத ஏரியாங்க அதுதான். ஏன்னா மழை காலத்தில் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் எல்லாருமே கஷ்டப்படுறோம். அது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அவசியமே இல்லை கஷ்டப்படுறதுக்கு. சைட்டு சுற்றியுமே உங்களுக்கு ஏகப்பட்ட individual house, apartment, high rise apartment, உங்களுக்கு international school, school, college, Ambedkar law college, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாங்க. சுற்றி ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் இருக்குது சைட்டுக்குள்ளே. உங்களுக்கு இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் என்ன பிரைஸுக்கு தராங்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட பிசினஸஸ், உங்க லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா அதித்தி ஹவுசிங்லேருந்து லக்ஷ்மி மேடம் இருக்காங்க. ஆல்ரெடி அதித்தி ஹவுசிங்கோட நம்ம நிறைய வீடியோ கொலாப் பண்ணிட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் ஏன்னா இந்த கம்பெனியை. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
உங்க சொல்லுங்க. நல்லா இருக்கேன், சூப்பர், thank you. இந்த புது ப்ராஜெக்டை பற்றி சொல்லுங்க.
சார், இந்த புது ப்ராஜெக்ட் பற்றி நான் சொல்ல வேண்டியதே கிடையாது.
ஆ
ஏன்னா பார்க்குற அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும். ஏன்னா அங்கே தெரியுறது என்னன்னா உங்களுக்கு Siruseri I T park. So நம்ம இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுப்பாக்கமையும் சிறுசேரியும் கனெக்ட் பண்ணுற அந்த ஆன் ரோட்லேயே இருக்குது சார். இது வந்து ஆன் ரோட் ப்ராஜெக்ட் ஒன்லி.
ஓகே.
உங்களுக்கு ஆன் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த ப்ராஜெக்டே வரும். இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரை உங்களுக்கு ப்ரைமாக இருக்கும் சார். ஸோ நீங்கள் ப்ரைம்னதும் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. ப்ரைஸும் எல்லா மக்களாலையும் வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா அதித்தி பாரடைஸ். நம்ம அதித்தி ஹவுசிங்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக லான்ச் பண்ணுறோம். ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லும்போது உங்களுக்கே நல்லாவே தெரியும், இதோட அப்ரூவ்டே நம்மளோட ஆகஸ்ட் மந்தோட அப்ரூவ்டு தான். இந்த வருஷத்தோட ஆகஸ்ட் மந்தோட அப்ரூவ்டு உங்களுக்கு நம்ம ஃபிஃப்டி பிளாட்ஸு கொண்டு வந்திருக்கோம். இது இந்த ஃபிஃப்டியோட கிடையாது, இது ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி. இது ஃபேஸ் ஒன்னு. இது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆறு ஏக்கரில் அடுத்த காம்பவுண்ட்லேயே ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் சைட் விசிட் வரும்போதே அதெல்லாம் பார்க்கலாம் தாராளமாக.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்டில் தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவீங்க ஐடி காரிடாரை பொறுத்த வரைக்கும். பட் இங்கே நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்குற காசில் நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸே வாங்கிடலாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ்லேயே உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் இவங்க கட்டித்தராங்க. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் தேடிட்டே வரலாம். இது ஒரு நாலாவது ஆப்ஷனாக வைங்க, இல்லை பத்தாவது ஆப்ஷனாக வைங்க. பட் வர பட்சத்தில் இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. மேடம், சைட்டில் என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க?
சார், இந்த சைட்டை பொறுத்தவரை Chennai மக்கள் எல்லாருமே விரும்புறது என்னது? Safety, security. நம்ம செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Twenty four into seven gated community. இது உங்களுக்கு கேட் ப்ரொவைட் பண்ணி என்ட்ரன்ஸ் ஆர்ச் ப்ரொவைட் பண்ணி ரொம்பவே கிராண்ட் லுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பார்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இபி லைன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி லைன் இப்போவே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு. ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty feet wide and road நம்ம உள்ளே கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த லே அவுட்டில் ஏழே ஏழு கார்னர் பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. இயர்லியாக வர்றவங்க கார்னர் பிளாட்ஸ் எடுத்துக்கலாம். செகண்ட் ஃபேஸோட ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. அது டோட்டலாக ஆறு ஏக்கரு. நீங்கள் வரும்போதே பார்த்துக்கலாம். ஆனால் அதோட ப்ரைஸுங்கும் போது இந்த அளவுக்கு இருக்காது, இதை விட அதிகமாக தான் வரும். அதனால உங்கள் கனவு இல்லத்தை நீங்கள் இந்த மாதிரி மெயினான ஒரு இடத்துல அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே கால் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சைட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்குங்க. ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், ஒரு ஐடி கார்டர் பக்கத்தில் நீங்கள் இடம் வாங்கணுன்றது ஒரு கொடுத்து வச்சிருக்குன்னு தாங்க சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ரேட்டு வந்து இப்போ மற்ற இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும்போது இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷத்துலேயே அந்த க்ரோத் கிடைக்கலாம். ஏன்னா இங்கே வாங்குற சேலரி தான். இப்போ நம்ம ஒரு கூடுவாஞ்சேரி ஆகட்டும், இப்போ சிட்டிக்குள்ளேயே நிறைய பேர் இருப்பாங்க, பத்தாயிரம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, முப்பதாயிரம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, ஒரு லட்சம் எல்லாம் மிக்ஸ்டு பீப்புள் தான் இருப்பாங்க. பட் இங்கே பொறுத்த வரைக்கும் மினிமம் சேலரியே முப்பதாயிரம் ரூபா தான். அப்படி இருக்கும்போது அதுக்கு மேலே தான் இருக்குமே தவிர அது கீழே குறையாது. அப்போ அதை சுற்றி இருக்க டெவலப்மெண்ட்ஸ் நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகே மேடம், இப்போ இந்த சைட்டு விசிட் பண்ணுறதுக்கு நீங்களே பிக்கப் ட்ராப் கொடுக்குறீங்களா?
சார், இந்த சைட்டை விசிட் பண்ணுறதுக்கு எங்கேருந்து இந்த வீடியோ பார்த்தா கேப் ஃபெசிலிட்டி கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் கேபுங்கிறது இங்கே வந்தால் நம்ம சைட்டை பார்த்துட்டு பக்கத்தில் வேறு யாராவது சைட் போட்டிருக்காங்களா, அவங்க என்ன ப்ரைஸில் போட்டிருக்காங்க, அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிகிட்டே நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம ப்ரைஸ் கம்மியாகவே போட்டுட்ருக்கோம். இங்கே யாராவது நம்ம ப்ரைஸில் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ் லே அவுட்டு இவ்வளோ மெயினில் போட்டிருக்காங்கன்னு சொன்னாலே நம்ம டென் லேக் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துடலாம்.
மெயின் இந்த சைட்டோட ஹைலைட்டே இதோட கனெக்டிவிட்டி தாங்க. நீங்கள் வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்லேருந்தும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி O M R ஸ்ட்ரக்சரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஈசிஆரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், திருப்பூர் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களை சுற்றி எல்லாத்துக்குமே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க.
சார், இங்கே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம் சார்?
மேடம், பக்கத்தில் இருக்க ஸ்கூல் காலேஜஸ்லாம் சொல்லுங்கள் மேம்.
சார், இங்கே ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிறது செகண்ட் என்ட்ரன்ஸு, இந்த கேட்டட் கம்யூனிட்டியோட செகண்ட் என்ட்ரன்ஸு.
ம் ம்
இந்த காம்பவுண்டுக்கு அடுத்ததே உங்களுக்கு ஸ்கூல் தான் சார்.
ஓகே ஓகே
வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இங்கே நம்ம லே அவுட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்பிபி ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் வித்யாசிரம் இருக்குது, ஹிந்துசான், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்குது.
ஆ ஓ ஆ
காலேஜஸ், இன்டர்நேஷ்னல் காலேஜஸ்ஸு, உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் வேணும் இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் வேணா கூட நம்மளை சுற்றி எல்லாமே இருக்குது சார்.
ஆ
ஏன்னா நம்ம வந்து சென்டர் பாயிண்டில் தான் நம்ம இருக்குது.
ம் ம்
ஸோ நீங்கள் எதுக்குமே எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், எதுக்குமே உங்களுக்கு ட்ராவலே அதிகமாக பண்ண வேண்டியது இருக்காது.
ஓகே.
ஸோ நம்ம IT park சிறுசேரிக்கு நெக்ஸ்ட்ல இருக்கனால உங்களுக்கு எல்லாமே ரொம்பவே பக்கம். ஸோ டெவலப்மெண்ட்டு சொல்லவே வேண்டாம். நீங்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா டெவலப்மெண்ட், ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் வித்தின் டூ இயர்ஸ்லேயே நீங்கள் பார்த்துடலாம். அந்த அளவுக்கு மெயினான இடம் தான். நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும் இப்போ நம்ம காம்பவுண்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியில் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, அதர் ப்ராஜெக்ட். ஆனால் நம்ம லே அவுட்டில் நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டணும்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் இருந்தாலே போதும், நம்மளே உங்களுக்கு வீடாகவே கட்டி கொடுத்துருவோம். ஸோ நம்ம சைட்டு சிறுசேரியை பொறுத்தவரை உங்களுக்கு கனெக்டிவிட்டி சொல்லவே வேண்டாம். மெட்ரோ ஒர்க்கு உங்களுக்கு பக்கத்தில் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் மெட்ரோ வரும்னு சொல்லுவாங்க, அப்புறம் பிளான் கேன்சல் பண்ணிடுவாங்க. இங்கே அப்படிலாம் கிடையாது, மெட்ரோ ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு, ஓப்பனே பண்ண போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரைமான இடத்துல மெட்ரோல இருந்து வெறும் ஒன் கிலோமீட்டர்ல உங்களோட இடம் அமைஞ்சிருந்தா எந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டை பொறுத்தவரை நம்ம பேங்க் லோன் பேங்க் லோன் உங்களுக்கு மேக்ஸிமம் பண்றனால உங்க கையில அஞ்சு லட்ச ரூபாய் இருந்தாலே போதும், நீங்க இங்க பிளாட் வாங்கிக்கலாம். உங்க கையில எட்டு லட்ச ரூபாய் நீங்க ரெடி பண்ணாலே போதும், நாங்க உங்களுக்கு வீடாவே கட்டி கொடுத்துருவோம். பேலன்ஸ் நம்ம உங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜ் வரை லோன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஏன்னா லீகல் உங்களுக்கு ரொம்பவே கிளியரா இருக்கும், title clear project, fresh layout.
ஓகே மேடம், இவ்வளோ டீட்டெயில்ஸ் நம்ம சைட்டை பற்றி கவர் பண்ணிட்டோம். மேடம், இங்கே எவ்வளோ இருந்தால் பிளாட் வாங்கலாம் மேடம்?
சார், இந்த லேஅவுட்டை பொறுத்தவரை அவங்க கையில் இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் இருந்தாலே போதும், லேண்டு வாங்கிக்கலாம்.
ம்
ஐம்பத்தி ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் அவங்களுக்கு நம்ம வீடாவே கட்டி கொடுத்துடலாம் சார்.
இது என்ன அப்ரூவ்டுங்க?
சார், இது வந்து proper D T C P and RERA approved.
நீங்கள் O M R corridor, அதாவது சோழிங்கநல்லூர், கிளாம்பாக்கம், படூர், Siruseri இந்த சர்க்கிள்லாம் லேண்ட் இல்லை உடனே வீடு கட்டி வரணும்னா இந்த சைட் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு வீடுங்க ஏகப்பட்டது இருக்குது. ஸோ டேரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இவங்களே பிக்கப் ட்ராப் கொடுக்குறாங்க. முன்னாடியே சொல்கிற மாதிரி டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Bye, thank you madam.
Thank you sir.